உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இயற்கை மருத்துவ விஞ்ஞானிகளால் நீண்ட ஆய்வுக்கு பின் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை பொக்கிஷம் Elixirmix. இதன் சிறப்பு பயன்கள்: குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்கிறது. பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் தடுக்கிறது. பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. வம்சாவளி ஆஸ்துமாக்களுக்கு சிறந்த தீர்வு. மூளை மற்றும் நரம்பு கோளாறு, பக்கவாதம் முழுவதும் குணமடையும் வாய்ப்பு. கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை கரைக்க வல்லது. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இரத்த புற்றுநோய், எலும்பு புற்றுநோய் மற்றும் அனைத்து வகை புற்றுநோய்களுக்கும் சிறந்த தீர்வு. ஹார்மோன் பிரச்சனைகளையும் தைராய்டு பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. பெண்களின் உடலில் உள்ள தேவையற்ற ரோமங்கள் வளர்வதை தடுக்கிறது. பெண்களின் முக அழகு வசீகரம் பெறவும் உடல் அமைப்பு கட்டுக்குலையாமல் இருக்கவும் கூந்தல் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறது. உடல் பருமன் மற்றும் தொப்பையை குறைக்க பெரிதும் துணை புரிகிறது. பெண்கள் மற்றும் ஆண்களின் மலட்டுத்தன்மையை நீக்கி சரி செய்கிறது. நாள்பட்ட சோரியாசிஸுக்கு நிரந்தர தீர்வு. இரத்த உற்பத்தி மற்றும் இரத்த சுத்திகரிப்பு செய்கிறது. நாள்பட்ட மூட்டு வலி, இடுப்பு வலி மற்றும் தண்டுவட பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு. ஆண்மை மற்றும் பெண்மை குறைபாடுகளை சரி செய்கிறது. விந்தணுக்களின் எண்ணிக்கையை பூஜ்ஜிய நிலையில் இருந்தாலும் அதிகப்படியான எண்ணிக்கையை உற்பத்தி செய்கிறது. சிறுநீரக கோளாறு சரி செய்து சிறுநீரக கற்களை கரைக்கிறது. குடிப்பழக்கம் மற்றும் புகை பழக்கத்திலிருந்து முற்றிலும் விடுதலை. பிபிஹெச் புரோஸ்டோட்டிக் ஹைப்பர்பிளேசியாவுக்கும் அடிக்கடி இரவில் சிறுநீர் கழிப்பவர்களுக்கும் நல்லதொரு தீர்வு. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த தெய்வீக ஆற்றல் பெற்றது Elixirmix.